சிவனே போற்றி, என்ன ஆட்டவருக்கும் இறைவா போற்றி. நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, மண்ணெல்லாம் திருநீரு, கல்லெல்லாம் என் சிவலிங்கம் என்று என் பாரத தாயை வணங்கி செப்டம்பர் ஐந்தில் வீர வரலாறு படைத்த சரித்திர நாயகர் கோபால நாயக்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவுமுறை பாதுகாப்பு இயக்கம் தொடர்ந்து இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டும் சபாஸ் நாயுடு அவர்களையும் இளங்கோ அவர்களையும் பாலாஜி, வினோத்குமார், ஜனார்த்தனன், பாலா, பாலமுரளி, பாலகுரு அவர்களுக்கும் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு எனது சிறு உரை. ஐயா விருப்பாச்சி நாயக்கர் புகழ் இந்தியா முழுக்க பரவப்பட்டது. அதற்கு இந்த திராவிட இயக்கங்கள், காங்கிரஸ் இயக்கங்கள் இவர்களெல்லாம் இவருடைய வரலாறுகளை வருங்கால சங்கதிகளுக்கு தெரியாமல் அறியாமல் இருக்க வேண்டும் என்று மிகவும் கண்ணு கருத்தாக பார்த்துக் கொண்டாங்க. உதாரணத்துக்கு சிவகங்கை சீமை ஆண்ட புலித்தேவன், புலித்தேவனுடைய மனைவி வேலு நாச்சியார் அவர்கள், அவருடைய படைத்தளபதி மருது சகோதரர்கள் அந்த சிவகங்கை சீமையில போர்க்களம் என்று ஆங்கிலேயர்கள் படையெடுப்புனால் போரில் தோக்கல. அந்த போரில் மீண்டும் போர் சொல்றதுக்காண்டி இங்க தஞ்சம் அடைஞ்சாங்க திண்டுக்கல் மாவட்டத்துல. அப்ப யாரா எங்கடா இருக்கான்னு சொல்லி எப்படா தஞ்சம் அடையலாம்னு சொல்லி பார்க்கும்போது நேரா விருப்பாச்சி கோபால நாயக்கர் நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. உடனே அந்த வேலு நாச்சியார் அவர்களும் மருது சகோதரர்களும் மற்றும் படைத்தளபதிகளும் நேரா வந்து விருப்பாச்சி கோபால நாயக்கரை பாக்குறாங்க. இப்படி விருப்பாச்சி கோபால நாயக்கரை நாங்க பார்க்கும் போது அவர் அடைக்கலம் கொடுக்கிறார். அடைக்கலம் கொடுத்து அந்த தீபகற்ப படை முக்கிய பங்கு. தீபகற்ப படைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இந்த தீபகற்ப படை மட்டும் இல்லைன்னா ஆங்கிலேயர்கள் மிகப்பெரிய தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கும். அந்த மிகப்பெரிய அழிவுகளை தடுத்து நிறுத்தது இந்த தீபகற்ப படை. அப்படி தீபகற்ப படையில இருக்கும் போது இந்த வேலு நாச்சியார்களும் மருது சகோதரர்களும் திண்டுக்கல் மாவட்டத்தில் அடைக்கலம் இருக்கும் போது இந்த சத்திரியர்கள் வாழும் பகுதி எதுனா நீங்க திண்டுக்கல் மாவட்டத்தில் தொண்ணூத்தி எட்டு பட்டி தாயகம் வன்னியர் சமுதாயம். இந்த சமுதாயம் இருக்கிற இடத்துல இந்த வன்னியர் சமுதாயத்துல ஒவ்வொரு அடைக்கலம் கொடுத்து இதற்காக அவங்களுக்காக துணை நின்று படைகளை ஒன்று திரட்டி போரிட்டு சிவகங்கை சீமையை மீண்டும் மீட்டு கொடுத்து அதுல மீண்டும் ஆட்சி அமர வச்சது எங்க விருப்பாட்சி கோபால நாயக்கர் அவர்கள் தலைமையில இந்த அனைத்து சமுதாயம் ஒன்று கூடுச்சு. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு இவங்க வந்து ஒரு சில கோபால நாயக்கர் ஆங்கிலேயர்களால் தூக்கப்படப்பட்டாங்க. அவர் மட்டும் இல்ல, தான் பிள்ளையும் எப்படி பைத்தறிச்சல் பாத்தீங்களா? தான் செத்தாலும் பரவாயில்ல என் பிள்ளை வாழ்ந்து நினைக்கும் போகும்போது தான் பிள்ளையையும் மற்றும் படை வீரர்களையும் அவரும் ஒரே மேடையில் தூக்கிட்டார்களே ஆங்கிலேயர்கள். எப்படி இருக்கும் மனம் இருக்கும்? அப்படி இருந்து தன் குடும்பத்தை இழந்து ஆட்சி இழந்து இந்த வருங்கால இளைஞர்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு தெரியவே இல்லையே. வரலாற்று பாடத்துல கூட அவ்வளவு சேர்க்கல. அப்படிப்பட்ட அந்த திருவிருப்பாச்சி கோபால நாயக்கருக்கு காலங்காலமாக திராவிட கழகங்கள திராவிடத்துல திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அவர் தூக்கிட்டு அந்த கோபாலசமுத்திர பகுதி அந்த ஜிஹெச்சுக்குள்ள பெரியாஸ்பத்திரிக்குள்ள போனீங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்கு. இவருடைய நினைவை இவருடைய சிலை வைக்க முடியாதனால நம்ம ஆளுக அந்த முனியப்பனா கோபால நாயக்கர் முனியப்பனை நாங்க வணங்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அப்படிப்பட்ட மாபெரும் வீரர் இவருடைய புகழ்களை வந்து நம்மளுடைய இளைஞர்கள் நம்மளுடைய சமுதாயத்துக்கு எல்லாம் தெரிய வைக்கணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா வ உ சி சிதம்பரனார் பிள்ளை, விருப்பாச்சி கோபால நாயக்கர் இவருடைய நினைவு தினம். இத வந்து யாருப்பா அது? அங்க பிள்ளைமார் ஆளுங்க வ உ சி சிதம்பரனார் பிள்ளை, இங்க என்னப்பா நாயக்கர் ஆளுங்க. எப்படி ஜாதி ரீதியா பிரிக்கிறான் பாருங்க இந்த திராவிடர்கள். இரண்டு பேரும் ஜாதிக்காண்டியா போராடினாங்க, இல்ல தமிழனுக்காக போராடினாங்களா? அனைத்து இந்திய இந்திய மக்களுக்காக போராடப்பட்ட மாபெரும் வீரர்கள். அப்படிப்பட்ட தியாகிகளை இந்த திராவிட மாடல் ஆட்சியில முறமுக மக்களுக்கு இளைஞர்களுக்கும் தெரியாம புறக்கணிக்கப்படுகிறார்கள் ஜாதி ரீதியாக. ஆனா நாங்க அதையும் பாராட்டுறோம். வ உ சி சிதம்பரனார் பிள்ளை ஜாதி தலைவர், நீ சாதி அந்த மக்கள் அந்த அனைத்து சமுதாய பிள்ளைமார் மக்கள் எடுக்கலன்னா இன்னைக்கு அது கிடையவே கிடையாது. ஐயா விருப்பாட்சி கோபால நாயக்கர் சமுதாயத்துல அவங்க நாயக்கர் சமுதாயத்தை எடுக்கலன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது. யாரு? நம்ம வ உ சி சிதம்பரனார் பிள்ளை, தியாகி சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய சிவா அந்த பகத்சிங் இது போல அவங்க போயிருக்கும். இதை செய்ய முடியல. ஆனா இந்த ஜாதி மக்கள் இந்த நாயக்கர் சமுதாயம் மட்டும் இந்த தென் மாவட்டத்தில் வரலனா மிகப்பெரிய அழிவு. வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்துக்கோங்க, மன்னர் திருமலை நாயக்கரை எடுத்துக்கங்க. அப்படிப்பட்ட இந்த நாயக்கர் சமுதாயம் இந்த தென் மாவட்டத்துக்குள்ள இந்த சமுதாயத்துக்குள்ள வரலனா மிகப்பெரிய கோயில்கள் அழிவுகள், தமிழருடைய தமிழுடைய தமிழர்களுடைய அழிவுகள், தமிழுடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டிருக்கும். இந்த நாயக்கர் சமுதாயத்தை, இந்த நாயக்கருடைய மன்னன் படைத்தளபதிகள் வந்து தமிழன் கலாச்சாரத்தையும் இந்துத்துவ கலாச்சாரத்தையும் தன் உயிரை கொடுத்து நிலைநாட்டினார்கள். அப்படிப்பட்ட இந்த நாயக்கர் சமுதாயத்துக்கு இந்த ஈமாக்கா சத்திரியர்கள் பேரவை சார்பாக அனைத்து நாயக்கர் சமுதாயத்தும் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்த நாயக்கர் சமுதாயத்தை விருப்பாட்சி கோபால் நாயக்கர் இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கட்டும், இல்ல திருமலை நாயக்கரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஜாதி தலைவர். ஆமாடா, ஜாதி தலைவர் தாண்டா, ஜாதி தலைவர் தாண்டா அப்படி நாங்க சொல்லுவோம். அந்த அவருடைய கொள்கைகளை வருங்கால சமுதாயத்துக்கும் இளைஞர்களுக்கும் தெரியப்படுத்தி தமிழக அரசு உடனடியாக வருகின்ற சட்டசபையில வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் விருப்பாட்சி நாயக்கர் இந்த கோபாலசமுத்திர சிலையை நிறுவனம். சிலையை நிறுவவில்லை என்றால் திராவிட மாடல் ஆட்சிக்கு சரியான தக்க பாடத்தை இந்த நாயக்கர் சமுதாயம் ஒட்டுமொத்த தமிழர் சமுதாயமும் எதிரொலிப்பார்கள், தக்க பாடத்தை கற்றுத் தருவார்கள். அதே போல் வருகின்ற ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், அனைத்து இதுல யார் வேணா எம்எல்ஏ நிக்கட்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் நாயக்கர் சமுதாய மக்களே, உங்கள் பாதம் தொட்டு நான் வணங்குகின்றேன். நாயக்கருடைய பேரவை சமுதாய மக்களே, உங்கள் தலைவர்களை உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, எந்த எம்எல்ஏவா இருந்தாலும் தமிழகத்தில் வருகின்ற எடப்பாடியா இருக்கட்டும், திருப்பி ஸ்டாலினா இருக்கட்டும், அவர்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுடைய விருப்பாட்சி நாயக்கர் கோபால சமுத்திரத்தில் சிலையை நிறுவ வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய வாக்கு என்று நீங்கள் உறுதியாக நிலைநிறுத்தப்பட வேண்டும். அப்படி நீங்கள் வாக்குறுதி அறிக்கை பத்திரிகை வாயிலாக சட்டசபை வாயிலாக நீங்கள் தெரிவிக்கவில்லை இல்லை என்றால் தமிழக மக்களும் அனைத்து ஜாதி சங்கங்களும் உங்களை புறக்கணிக்கப்படுவார் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டும். இதன் வாயில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு நாயக்கர் நாயக்கர் உரிமையை அனைத்து தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வெற்றிவேல்.